ஹலோ வீவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Nala Damayanthi இன்னைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். எபிசோடை பொறுத்த வரைக்கும் தமயந்தி வீட்டில் மயங்கி கிடக்குறாங்க. அபிராமி வந்து தமயந்தியை தட்டி எழுப்புறாங்க. அப்போ தான் தமயந்திக்கு லைட்டாக மயக்கம் தெரியுது. என்ன ஏதுன்னு தமயந்தி கிட்டே விசாரிக்கிறாங்க. சரி, இப்போ பேச நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்போட அபிராமி தமயந்தியை கூட்டிகிட்டு கீழே இறங்கி வராங்க. அதை பார்த்த சைலஜா, என்ன இவன் போட்டியில் கலந்துக்கிறாம இங்கே இருக்கிறாளே அப்படின்னு சொல்லி அபிராமி கிட்டே கேட்குறாங்க. அதெல்லாம் இப்போ பேச முடியாது, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி தமயந்தியை கூட்டிகிட்டு அபிராமி அங்கேருந்து கிளம்புறாங்க. அதே சமயம் சேனலில் சின்ன பிரச்சனையாகுது. சங்கவி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நீங்கள் தமயந்திக்கு ஃபேவராக எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜஸ் கிட்ட வந்து சங்கவி பேசுறதுனால நலனுடைய ஒப்பீனியனை கேட்குறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி நலன் கிட்டே கேட்கும்போது அவர்கிட்ட எதுக்கு கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க சங்கவி. அப்போது நலன் சொல்கிறாங்க, எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் எப்பேரியப்பட்ட திறமையானவராக இருந்தாலும் டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அது இல்லைன்னா திறமைலாம் எடுபடவே எடுபடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து போட்டியை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவருடைய ஒப்பீனியனை சொல்லிட்டாங்க. ஸோ நலனோட முடிவை கேட்டு சட்ஜஸ் பார்த்தீங்கன்னா போட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கோணமாக இருந்த இந்த ஃபைனல் வந்து இப்போது வந்து ஒன் டு ஒன் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி போட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த சமயம் நிறுத்துங்க அப்படின்ட்டு அபிராமி என்ட்ரி கொடுக்குறாங்க. செம்ம ட்விஸ்ட்டு. எஸ், தமயந்தி இங்கே வந்து நிற்கிறாங்க. எல்லாருமே அதிர்ந்து போய் பார்க்குறாங்க. தமயந்தி தனக்கான ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி சேனல் கிட்டே கேட்குறாங்க. ஆனால் ஜட்ஜஸ் வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய ஃபேவர் பண்ணுறதா இங்கே பேச்சு அடிபட்டுருச்சு, அதனால் மறுபடியும் உங்ககிட்ட வந்து நாங்கள் இது பண்ணுற மாதிரி இல்லை, அதனால் நீங்கள் வந்து போட்டியை விட்டு விலகலாம் அப்படின்ட்டு தமயந்தி கிட்டே சொல்கிறாங்க. தமயந்தியும் நான் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு நிலைமையில் இந்த போட்டியில் நான் கலந்துக்கிற வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நானே நேரத்துக்கு வராமல் டைமை வந்து இது பண்ணுவேனா, அதனால் நான் வந்து அப்படிலாம் இல்லை நினைக்கல, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி தமயந்தி வந்து கேட்குறாங்க. அப்போது ஜட்ஜஸ் ஒரு முடிவு பண்ணி, சரி நீங்கள் இந்த போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரூல் இருக்குது அப்படின்றாங்க. என்ன இது அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதுலேருந்து டென் மார்க் வந்து மைனஸ் செய்யப்படும் அப்படின்னு சொன்னதுமே தமயந்தி ஷாக் ஆகுறாங்க. இருந்தாலும் தமயந்திக்கு வேறு வழி இல்லை, இந்த போட்டியில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே, போட்டியும் ஸ்டார்ட் ஆகுது. இந்த போட்டி ஃபைனல் ரவுண்ட் அப்படின்றது ரீக்ரியேஷன், அதாவது மூணு டிஷ்ஷு மூணு பேருக்கும் வைக்கிறாங்க. அது என்னென்னு சாப்பிட்டு பார்த்து அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கு அப்படின்றத வச்சு அதை ரீக்ரியேட் பண்ணுறணும். இதுதான் வந்து ஃபைனல். ஸோ நலனுக்கு ஒரு டிஷ் கொடுக்குறாங்க, சங்கவிக்கு, தமயந்திக்கு, இது மாதிரி மூணு பேருக்கும் மூணு டிஷ்ஷை வந்து கொடுத்துட்டாங்க. நலன் வந்து அதை டேஸ்ட்டு பார்த்ததுமே அது என்ன ஃபுட் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. இருந்தாலும் அடிஷ்னலாக ஏதாவது சேர்த்துருக்காங்களா அப்படின்றத அவர் வந்து சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடிக்கிறாரு. அதே மாதிரி சங்கவியும் அவருக்கு தெரிஞ்ச அந்த டிஷ்ஷை வந்து அவங்களும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தமயந்தி கொஞ்சம் திணறி போகிறாங்க. ஆனாலும் அபிராமி அப்புறம் தமயந்தியோட பெரியம்மா சொன்ன டிப்ஸை வச்சு தமயந்தியும் அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வந்து கலந்துருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. இருந்தாலும் சின்னதாக சந்தேகம் வருது. அது அபிராமி அதுக்கப்புறம் தமயந்தியோட பெரியம்மா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்கும்போது தமயந்தியோட சந்தேகத்தை இந்த இடத்துல பிரீத்தி வந்து கிளியர் பண்ணுறாங்க. தமயந்தியும் சரி நான் செய்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ஸாக களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் தமயந்தியை கலாய்க்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து கை கலப்பாகுது. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இந்த ஃபைனல்ஸில் தமயந்தி வின் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் அப்கமிங் எபிசோட். பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய பகுதி பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோலேருந்து விடைபெறுவது நான் உங்கள் கௌசி.